கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சில அட்டூழியர்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே இவங்க ஒரு அட்டூழியர்கள் அப்படின்ட்டு வேர்ல்டு ஃபுல்லாக ஃபேமஸ் ஆனாங்க. இன்னைக்கு இந்த என்ன சொல்றது, ஈஸ்டர் பண்டிகையை ஒட்டி அவங்க வாழ்த்துக்களும் சொல்லி சில காரியங்கள் ஊடாக பண்ணியிருக்காங்க. யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பால் தினகரனுடைய ஃபேமிலி எல்லாம் மஞ்சள், எல்லாரையும் மஞ்சமாக்கான ஆக்குற மாதிரி மஞ்சள் கலராக போட்டு ஒரு ஜபத்தை, அண்ணாணிகளுடைய ஜபத்தை பண்ணியிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மகிமையினால் நிரப்புவீராக. எல்லா இருளும் பயமும் அந்தகாரமும் விலகி போகட்டும். எல்லா பிசாசின் ஆவிகளும் விலகி போகட்டும். ஆண்டவரே, நீரே அவர்களுக்குள்ளே இறங்குவீராக. காத்திருந்து காத்திருந்து.
ஒரு ஃப்ராடு பண்ணாங்க. அவங்க வந்திருக்காங்க, இவங்க வந்திருக்காங்க, காருன்னொன்னே மாடியிலேருந்து கீழெல்லாம் வந்தாங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு உருட்டை உருட்டினாங்க. உலகமே வந்து ஏக ஆக ஒரு ஒஸ்டான ஒரு காரியம், வேதத்தை வச்சு ஏன் ஏமாத்துறீங்க அப்படின்னு உலக மக்கள் முழுவதுமாக சொன்னாங்க. கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடிய எல்லா சேனலும் சொல்லிச்சு. ஆனாலும் இவங்க திருந்த பாடில்லை. இவங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, ஈனம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டா, இவங்க அந்த இதெல்லாம் எங்கேயோ தூக்கி தூர போட்டாங்களா அப்படின்னு தெரியல. அதுலயும் பாருங்க, உட்காந்துக்கிட்டு ஜபிக்கிறோம் ஆண்டவரே, அதை அதை செய்யறோம், இதை செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு அநேக காரியங்களூடாக இவங்க பண்றாங்க. இவங்களுக்கெல்லாம் இது ஒரு அட்டூழியமா தெரியலையா? ஏன் இப்படி பண்றாங்க? அதுல வேற ஒரு கமெண்ட்ல ஒரு ஒரு சகோதரன் இங்கிலீஷ்ல சொல்லியிருக்காங்க, ஏன் இப்படி பண்றீங்க, நீங்களும் ஒரு சாதாரண மனிதர்கள் தானே, எல்லாத்தையும் சம்பாத்தியம் பண்ணி விசுவாசிகளை வந்து ஒரு கிணத்து தவளையா வைக்கிறீங்க, ஆ? ஏன் அவங்களை ஜெபிக்க விட மாட்டேங்கிறீங்க, பைபிள் வாசிங்கன்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஆ இப்படியே நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, அதாவது அப்பாவி விசுவாசிகள்கிட்ட பணம் வாங்கி அநேக காரியங்களூடாக போயிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு வருத்தத்தோட அந்த ஆங்கிலத்துல போட்டிருக்காங்க. அதை கூட நம்ம பார்க்கலாம். பாருங்க, இவ்வளவு சொல்லியும் இவ்வளவு இது பண்ணியும் இவங்களுக்கு ஒரு இது இல்லையேங்கிறதான் தெரியல. அப்போ இவங்களுடைய யூடியூப் சேனல்ல வரக்கூடிய வருமானம் வரும் அப்படிங்கிறதுனால அவங்க என்ன பண்றாங்க, மீண்டும் மீண்டுமாக ஒரு அண்ணாணிகள் செய்யக்கூடிய காரியங்களை செய்யறாங்க. இந்த நேரத்துல ஏழை எளிய மக்களுக்கு உதவி பண்ணலாம், என்ன கிரியையெல்லாம் செய்யலாமோ அதெல்லாம் நம்ம செய்து இது பண்ணலாம், வைக்கலாம். இப்போ ஈஸ்டர் கொண்டாடணும்னு ஆண்டவர் சொல்லலை, பட் அது பாரம்பரியமா கொண்டாடிக்கிட்டு வர்றாங்க. அதை கொண்டாடிக்கிட்டு வர்றது மூலியமாக உலகத்துக்கு நம்ம சொல்றோம், இந்த மாதிரி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையில் அறையப்பட்டார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் அப்படிங்கிறத உலகத்துக்கு நம்ம ஒரு சுவிசேஷமாக நற்செய்தியாக நம்ம சொல்றோம். புரியுதுங்களா? ஆனா அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்? அப்போ நம்ம உலக மக்களை நம்ம பார்க்கணும், உதவியற்றவர்களுக்கு உதவி செய்யணும். இந்த மாதிரி செய்யாம ஒரு உருட்டை உருட்டிருக்காங்க. ஒரு த்ரோட் ஃபேமிலியும் பல சில உருட்டுகளை செய்தாங்களே, இவங்க எப்படிப்பட்ட ஒரு பண்பில் மாண்பில் இருப்பாங்க அப்படிங்கிறது தெரியல. இவங்களாம் வேத புரட்டை செய்து அவங்க அதாவது ஒரு நிர்விசாரமாக பயணிக்கிறாங்க.
புரியுதுங்களா? டிஜிஎஸ் தினகரன் அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆரம்ப கால சூழ்நிலைகள்ல ரொம்ப கஷ்டமான அந்த ஊழியத்தை வந்து அவர் ஃப்ராடு பண்ணாரோ ஏமாத்தினாரோ சம்பாத்தியம் பண்ணாரோங்கிறது வேற. பட் அவருடைய எஃபெக்ட் இவங்கள்ட்ட கிடையாது. புரியுதுங்களா? அவர் ரொம்ப கஷ்டப்பட்டாரு. கஷ்டப்பட்டாருங்கிறது இல்லை, ஏதோ ஒரு நஷ்டப்பட்டிருக்காரு, கஷ்டப்பட்டிருக்காரு, என்னவோ பண்ணன்ட்டு ஒரு வீடியோல வர சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ கூட நம்ம பாட்டு வந்துடலாம்
கஷ்டத்தை பற்றி, கடன் தொல்லையை பற்றி உள்ள கவலையை முழுவதும் மறந்து விடுங்கள். இன்று முதல் அவர் அப்படி நிச்சயமாய் உங்களுக்கு செய்வார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி ரயில் தண்டவாளத்தை நோக்கி ஓடினேன். விழுந்து சாகலாம் என்று. வறுமை, வேலையில்லா திண்டாட்டம், வியாதி, படிப்பில் தோல்வி என்னை வாட்டி வதைத்தது. இரவும் பகலுக்கும் என் தாய்க்கு வரும் கொடிய வலிப்பு நோய் என்னை வாட்டி வதைத்தது. ஒரே மகன் நான் என் தாய்க்கு. ஆகவே மனம் கசந்து அழுதேன். என் தாய்க்கு சுகம் கிடைக்காதா?
பாருங்க. அப்போ இவ்வளவு கஷ்டப்பட்டேன், நான் அவமானப்பட்டேன், துக்கப்பட்டேன், துயரப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரியங்கள் காலேஜுக்கு விதமா நிறைய காரியங்கள் விதமான உருட்டுகள் எல்லாம் பண்ணாங்க. ஆனா இந்த கும்பல், இந்த அஞ்சு கும்பலும் என்ன செஞ்சு மக்களுக்காக என்ன பண்ணாங்க? ஆ ஒரு ஊழியக்காரன்னா அதை என்ன பண்ணணும்? அடுத்தவங்களுக்காக வருந்தணும், அடுத்தவங்களுக்காக இது பண்ணணும்னு இவர் சொல்லியிருக்காரு.
அன்பான ஊழியர்களே, உங்களை ஒரு கேள்வியை நான் கேட்கட்டும். எதற்காய் இயேசு உங்களை அபிஷேகம் பண்ணினார்? மற்றவர்களுக்காய் புலம்பி அழுவதற்காய். யாரை அவர் கேவலமாய் பேசினார்?
அப்ப இவங்க என்ன செய்யறாங்க? அடுத்தவங்களுக்காக இல்ல, இவங்களுக்காக ஏதோ ஒரு இது பண்ணிக்கிட்டு அங்க போய் ஃபாரின்ல போறது எல்லா எல்லா காரியங்களும் அவங்க பண்றாங்க. உலகத்தான் என்ன மாதிரி பண்றாங்களோ அதே மாதிரி பண்றாங்க. ஸ்டெல்லா லைஃப் அப்படின்னு ஒரு இது இருக்கு. அது வந்து ஒரு விழாக்கு இது மாதிரி போட்டிருக்காங்க. Tour, America tour, Africa tour, எதுக்கு? ஊழியத்துக்கா? அட்டூழியத்துக்கு. அட்டூழியம் பண்ணுவதற்காக அவங்க செய்யக்கூடிய செயலாக இருக்கிறது. ஊர் சுத்திக்கிட்டு எங்கேயாவது ஒரு பக்கம் ஆல்பம் பண்ணிக்கிட்டு சினிமா நடிகை எல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவங்க அந்த மாதிரி அலைஞ்சிக்கிட்டு வச்சுக்கிட்டு இல்லாத வேலைகளை சொல்லி சேட்டைகளை பண்ணி கொண்டு இருக்காங்க. புரியுதுங்களா? இவங்கெல்லாம் செய்யறது வந்து ஊழியமே இல்லை, அட்டூழியம். என்ன சொன்னாலும் கல்லூரி மங்கம் மாதிரி இருக்கிறாங்களே, இவங்களுக்குலாம் எங்க தான் இருக்குன்னு தெரியல, இவங்க மோரைகளை எங்க கொண்டு வைப்பானுங்கன்னு தெரியல. ஆஹ் உலகத்துக்குள்ள உலகமே சொல்லுது, நீங்க எல்லாம் ஃப்ராட் பண்றீங்க, இவ்வளவு கோடி கோடியா சொத்தை ஏமாத்திட்டீங்க. ஆஹ் ஆனா இப்படி இருக்கலாமா? அதாவது ஏமாற்றுவதற்கு உண்மையில சொன்னேன், எல்லாருக்குமே ஒரு திறமை உண்டு, ஏமாத்துறதுக்கு திறமை உண்டு, எல்லா காரியங்களையும் நாம கெடுத்து போடுவதற்கு திறமை உண்டு. பட் அவங்கள உயர்த்ததுக்கு நமக்கு திறமை உண்டா? இல்லை. ஆனா உங்களுக்கு திறமைகள் இருக்கிறது, பண்புகள் இருக்கிறது, எல்லாத்தையும் விட்டு தரித்திரருக்கு ஏழைகளுக்கு கொடுக்கலாம். ஆனால் இவைகள் அப்படி செய்யவே மாட்டாங்க. ஏன்னா இந்த டயலாக் எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஷார்ட்ஸ்ல எம் ஆர் ராதா பேசும். அதாவது குமார், எவனையும் எந்த நேரத்திலும் கெடுத்து போடுவதற்கு எனக்கு சாமர்த்தியம் இருக்கிறது, ஆனால் அந்த சாமர்த்தியம் ஒருவனை உயர்த்துவதற்கு எனக்கு இல்லையே குமார் அப்படின்னு சொல்லி நம்ம எம் ஆர் ராதா ஒரு விஷயத்துல சொன்னார். அப்போ ஒருவரை நம்ம என்ன பண்றோம், பிரதிபலிக்கிறோம் அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவை எப்படி பிரதிபலிப்போம் அப்படின்னா, நம்ம கிட்ட கஷ்டமா இருந்தாலும் உதவி பண்றோம். அப்போ அந்த கஷ்டத்துல உதவி பண்றதுலதான் தேவனுடைய நாமம் மகிமைப்படும். இதெல்லாம் அன்னாடிகள் செய்கிறது. இதெல்லாம் சும்மா ஒரு என்ன சொல்றது, இவங்க வரிசையா நின்றுக்கிட்டு சில காரியங்களை உருட்டிக்கிட்டு வேதவாசனத்தை வாக்குத்தத்தெல்லாம் உருட்டிக்கிட்டு அநேக காரியங்களை பண்றாங்க. புரியுதுங்களா? ஒன்றுமில்லை, எல்லா பக்கமுமே எல்லா சிட்டிஸ் சிட்டி சென்டர்லயும் இவங்களுக்கு பிரான்ச்சஸ் வச்சிருக்காங்க. அப்ப இந்த பிரான்ச்சஸ் எல்லாம் என்ன பண்ணிருக்கணும், வித்து சபைகளா இருக்குல்ல, அங்கங்க சபைகள் இருக்குல்ல, மக்கள் எல்லாம் போங்க, உதவியற்றவர்களுக்கு உதவி செய்யுங்க, அந்த வித்து தரித்திரருக்கு கொடுங்க. அதான் ஆண்டவர் சொன்னாரு, நீங்க நாலு கோடி ரூபாய் வச்சுக்கிட்டு கொண்டு போக போறது இல்லை. டிஜிஎஸ் நகர் சம்பாத்தியம் பண்ணாரு, எதையுமே கொண்டு போகல, கல்றை மட்டும் மிச்சம் இருக்கு. அது கூட கல்றை மட்டும் தான் மிச்சம் இருக்கு, மற்ற எலும்புலாம் எப்படி போச்சோ அப்படி தெரியாது. ஆனா இளம் பங்காளி ஒரு திட்டம், அந்த திட்டம், இந்த திட்டம்னு சொல்லி வரிசை அவங்க செய்யக்கூடிய காரியங்கள் எப்படி இருக்கு பாருங்க. ம் கொஞ்சமாச்சு ஆண்டவருக்காக நிற்போம், ஆண்டவருக்கு உண்டான ஊழியத்தை எப்படி செய்வோம் அப்படிங்கிறத பார்க்கணும். பாருங்க, ஒரே மாதிரி ட்ரெஸ், ஒரே மாதிரி கேட்டகரி ஸ்பேஸ், இது எதுக்கு இந்த பகுமானம் எதுக்கு? ஊழியனுக்கு இது தேவையா? பவுல் அந்த மாதிரி பண்ணாரா? பேதுரு அந்த மாதிரி இருந்தாங்களா? நீ இந்த மாதிரிலாம் சட்டையை போட்டு போ, டீசெண்டா போ அப்படின்னு சொன்னாங்களா? ஒரே ஒரு சட்டை எடுத்துட்டு போ, காசை கூட எடுத்துட்டு போவாத அப்படின்னு சொல்லி சீசர்களுக்கு சொல்றாரு. அப்ப அதுதான் ஊழியம். இவங்க செய்யறது அட்டூழியம். புரியுதுங்களா? இனி வருகிற நாட்கள் அதுல கமெண்ட்ல வேற போட்டிருக்காங்க. அவ்வளவு வேற எப்படின்னு கேட்டீங்கன்னா, டோட்டலா வந்து ஆமேன் ஆமேன் அல்லேலூயா. அதுக்கு அடுத்தாக்களை பாத்தீங்கன்னு கேட்டீங்கன்னா, எங்களுடைய கணவனார் பேர் வந்து ராஜேந்திரன், அவருக்காக ஜெபம் பண்ணுங்க. எங்களுடைய மாமியார் ரொம்ப பிரச்சனை பண்றாங்க, அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. இல்ல யார் ஜெபம் பண்ணாலும் கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு கமெண்ட் கூட இல்லைங்க. இது எந்த வகையான உருட்டுன்னே தெரியல. ஆ? நம்ம ஜெபம் பண்ணா ஆண்டவர் கேட்க மாட்டாரா? நமக்கு அபிஷேகம் கொடுக்கப்பட்டிருக்கு, பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம் நமக்குள்ளே இருக்கிறது. நாம கேட்டா நம்முடைய ஆண்டவர் நமக்கு தர மாட்டாரா? ஏன் ஊழியக்காரனிடத்தில் போக வேண்டும்? நாம அவர்களெல்லாம் சாதாரண மனிதர்கள், மேலிருந்து குதித்த தேவதூதர்கள் அல்ல. புரியுதுங்களா? ஊழியர்களை நம்பி போகாதீங்க, அவர்களெல்லாம் அட்டூழியர்களாக பயணிக்கிறார்கள். புரியுதுங்களா? நீங்க ஜெபம் பண்ணா ஆண்டவர் கேட்பாரு, ஏன்னா நீங்க அவருக்கு பிள்ளைகளா இருக்கீங்க. அந்த சுவிகார புத்துகிற சுவிகாரத்தின் ஆவியை நமக்கு தந்திருக்கிறபடினால் அவரிடத்துல டைரக்டா கேட்கறதுக்கு நமக்கு உரிமை உண்டு. கடவுளிடம் நம்ம கேட்காம வேற யாரு கேட்க முடியும்? இன்னொருத்தன் வரணுமா? இன்னொருத்தன் என்ன சொல்லுது, அப்படியே டிரான்ஸ்ஃபார்மரா இங்க இருந்து கால் பண்ணி அந்த அவங்களுக்கு கொடுங்க, அதுக்கு கனெக்ட் பண்ணுங்க. எப்படி இந்த உரிமை நமக்கு இருக்குங்க. நம்ம ஜெபிக்கக்கூடிய எல்லா விதமான காரியங்களும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம ஜெபிக்கணும். ஊழியக்காரனை நோக்கி ஓடாதீங்க, ஆண்டவருடைய உபதேசத்தில் நில்லுங்க. ஆண்டவர் உங்களுக்காகத்தான் சிலுவையில தொங்கினார், உங்களுக்காக தான் மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். புரியுதுங்களா? ஆகவே கவனத்தில் கொள்ளுங்க, ஊழியக்காரனை நம்பாதீங்க. தேவனுடைய உன்னதமான தேவனை நீங்க நோக்கி பாருங்கள். வேறொரு வீடியோ.